இன்னைக்கு நம்ம வீடியோல மூவி சம்பந்தமா ரெண்டு ஸ்பெஷலான அப்டேட் வந்து பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, coolie படத்துல நடிகர் sathiyaraj அவர்கள் 38 வருஷம் கழிச்சு rajinikanth அவர்களோட சேர்ந்து நடிக்கிறாங்க. இவ்வளவு வருஷமா ஏன் அவங்களோட சேர்ந்து நடிக்கல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வியை வந்து பிரஸ் மீட்ல கேட்டிருக்காங்க. அதுக்கு sathiyaraj அவர்கள் வந்து பதில் சொல்லியிருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறதையும், ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரபல நடிகரும் பாடகருமான spbalasubramaniyan அவர்களோட பிறந்த நாளை முன்னிட்டு அவருடைய நெருங்கிய நண்பர் இசைஞானி Ilayaraja அவர்கள் அவர் இறப்பை நினைவு கூர்ந்து ஒரு உருக்கமான பதிவு போட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அப்படிங்கிறதையும் இந்த வீடியோல நம்ம தெளிவா பார்க்க போறோம். ஸோ வெயிட் பண்ணி பாருங்க. coolie படத்தை பத்தி நம்ம சொல்லணும்னா, டைரக்டர் லோகேஷ் அவர்களோட டைரக்ஷன்ல நடிகர் rajinikanth அவர்கள் coolie படத்துல வந்து நடிக்க போறாங்க. இந்த படத்தோட படப்பிடிப்பை இந்த மாதம் 10ஆம் தேதி வந்து ஸ்டார்ட் பண்ண போறாங்க. 38 வருஷம் கழிச்சு sathiyaraj அவர்கள் ரஜினிகாந்தோட சேர்ந்து இந்த படத்துல நடிக்க போறாங்க. அதனால பிரஸ் மீட்ல இவ்வளவு வருஷமா ஏன் நடிக்கல, உங்களுக்கு ரஜினிகாந்துக்கும் ஏதாவது பிரச்சனையா அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. அதுக்கு sathiyaraj அவர்கள் என்ன பதில் சொல்லியிருக்காங்கன்னா, நான் ஹீரோவா நடிக்க ஸ்டார்ட் பண்ணதுக்கு அப்புறம் இப்ப கூட சிவாஜி, எந்திரன் போன்ற படங்கள்ல நடிக்க எனக்கு வாய்ப்பு கிடைச்சது. பட் அந்த கதை வந்து எனக்கு திருப்தி இல்லாம இருக்கவும் அந்த படங்கள்ல வந்து நான் நடிக்கல. மத்தபடி எனக்கு ரஜினிகாந்துக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது அப்டேட் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரபல பாடகர் spbalasubramaniyan அவர்களோட அப்டேட் தான். அவருடைய 74வது பிறந்த நாள் செவ்வாய்க்கிழமை வந்து கொண்டாடப்பட்டிருக்கு. அவருடைய நெருங்கிய நண்பர் இசைஞானி Ilayaraja அவர்கள் அவரோட பிறந்த நாள்ல அவருடைய இறப்பை நினைவு கூர்ந்து ஒரு உருக்கமான பதிவு போட்டிருக்காங்க. அது என்னன்னு பாத்தீங்கன்னா, கடந்த 2020ஆம் ஆண்டு கொரோனா டைம்ல spbalasubramaniyan அவர்கள் இறந்துட்டாங்க. அவரோட இறப்பை வந்து கண்டிப்பா திரையுலகத்துல வந்து ஈடு செய்ய முடியல. அவரோட இறப்பை தாங்க முடியாம Ilayaraja அவர்கள் தேம்பி தேம்பி அழுதுருக்காங்க. அது மட்டும் இல்லாம அவருடைய ஆத்மா சாந்தி அடையணும் அப்படிங்கிறதுக்காக திருவண்ணாமலையில மோட்ச விளக்கு ஏத்தி எல்லாத்தையும் நெகிழ வச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப என்ன பதிவுல போட்டிருக்காங்கன்னா, என்னைக்குமே என்னோட நினைவுல பாலு அப்படிங்கிற மாதிரி உருக்கமான ஒரு பதிவு வந்து போட்டிருக்காங்க. ஸோ இன்னைக்கு சோசியல் மீடியால இந்த ரெண்டு அப்டேட்டுமே பயங்கரமா ஸ்ப்ரெட் ஆயிட்டு வருது. ஸோ மீண்டும் ஒரு ஸ்பெஷலான அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். Okay, bye.